தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, என் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. தூய ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கவும் அனுக்கிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய தெய்வீக நன்மைத்தனத்தில் நம்பிக்கை கொண்ட எங்கள் ஒவ்வொருவரையும் உமது அருளாலும் ஆசிராலும் நிரப்பியருளும். உம்மை நாங்கள் நாடி நிற்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உமது பரிசுத்த இரத்தத்தினால் அபிஷேகம் செய்தருளும். முழுமையான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் எங்களுக்கு தந்தருளும். மீட்பராம் இயேசுவே, உமது வானரசுக்கு எதிரான பாவம், சோதனை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து, தீய மனிதர்களுடைய சூழ்ச்சிகளிடமிருந்து எங்களை விடுவித்து, எங்களை ஆசீர்வதித்து, நேர்மறையான எண்ணங்களாலும் ஆசீர்வாதத்தாலும் தூய ஆவியானவருடைய கொடைகளாலும் நிரப்பி வழிநடத்தும். நாங்கள் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் ஆசீர்வதித்தருளும். உமது அன்பும் ஆசீரும் எப்போதும் எம்மோடு கூட இருந்தருளும். நாங்கள் எல்லா வேளையிலும் உம்மை புகழ்ந்து ஆராதித்து உம்மை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளாக வாழ வரம் தாரும். எம்மை ஏற்று ஏ ஆசீர்வதித்து காத்தருள வேண்டுமாய் வேண்டுகிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களையும் குழந்தை இயேசுவினுடைய ஆசீரால் நிரப்பி, குழந்தை இல்லாதோருக்கு குழந்தை பாக்கியத்தையும், திருமண வாழ்வில் பிரிந்திருக்கின்ற கணவன் மனைவியர் சேர்ந்து வாழும் ஆசீர்வாதத்தையும் தந்து வழி நடத்த உம்மிடம் நாங்கள் வேண்டுகிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி எம் உள்ளத்தை உயர்த்துகின்றோம். எம் கடவுளே, உம்மில் நம்பிக்கை கொள்கின்றோம். உண்மையிலேயே உம்மை நம்பும் எவரும் வெட்கம் உறுவதில்லை. காரணமின்றி துரோகம் செய்பவரோ வெட்கத்திற்குள்ளாவர். ஆண்டவரே, உம் பாதைகள் நான் அறியச் செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
உமது உண்மை நெறியில் எம்மை நடத்தி எமக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே எம் மீட்பராம் கடவுள். உம்மையே நான் நாள் முழுவதும் நம்பியிருக்கின்றேன். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும். ஏனெனில் அவை தொடக்கம் முதல் உள்ளவையே. எம் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும். உமது பேரன்பிற்கேற்ப எம்மை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே, நீரே நல்லவர். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறைகளையும் கடைபிடிப்போருக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும். ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு எம் குற்றத்தை மன்னித்தருளும். எம் குற்றம் மிக பெரியது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் எவரோ அவருக்கு தாம் தேர்ந்து கொள்ளும் வழியை அவர் கற்பிப்பார். அவர் நலமுடன் வாழ்வர். அவருடைய மரபினர் நாட்டை சொந்தமாக்கிக் கொள்வர். ஆண்டவரின் அன்புறவு அவர்களுக்கு அஞ்சி நடப்போருக்கு உரித்தாகும். அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துவார். என் கண்கள் எப்போதும் ஆண்டவரை நோக்கியே இருக்கின்றன. அவரே என் கால்களை வலையிலிருந்து விடுவிப்பார். என்னை நோக்கி திரும்பி என் மீது இரங்கும். ஏனெனில் நான் துணையற்றவள், துயருறுபவள். என் வேதனை பெருகிவிட்டன. என் துன்பத்தினின்று என்னை விடுவித்தருளும். என் சிறுமையும் வருத்தத்தையும் பாரும். என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருளும். எம் எதிரிகள் பெருகிவிட்டதை பாரும். அவர்கள் எத்துணை கொடுமையாக என்னை வெறுக்கின்றனர். என் உயிரை காப்பாற்றும், எம்மை விடுவித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ள எம்மை வெட்கமுற விடாதேயும். வாய்மையும் நேர்மையும் எமக்கு அரணாயிருக்கட்டும். ஏனெனில் நான் உம்மையே நம்பியிருக்கின்றேன். கடவுளே, இஸ்ரேல் அவர்கள் படும் துன்பங்கள் அனைத்தினின்றும் மீட்டருளினீர். எம்மையும் மீட்டருளும். மன்றாட்டுக்கள். இறைவா, நோய் நொடியில் வாழும் ஒவ்வொரு மக்களுக்கும் ஆறுதலாக இருந்து நாங்கள் எங்களால் இயன்ற உதவிகளை செய்ய நல்ல மனதினை தாரும். இறைவா, முதியோர் இல்லங்களுக்கும் அனாதை ஆசிரமங்களுக்கும் நாங்கள் சென்று எங்களால் முடிந்த எங்களுடைய பிரசன்னத்தையும் உதவியையும் நாங்கள் செலுத்திட எங்களுக்கு நல்ல மனதை தாரும். இறைவா, நீர்தாமே திருமண வாழ்வில் பிரிந்திருக்கின்ற கணவன் மனைவியருக்கு நாங்கள் என்றும் உபத்திரமாக இல்லாமல் இருவரும் சேர்ந்து வாழ்வுக்குரு வாழ்வதற்குரிய உதவிகளாக இருக்க எங்களுக்கு வரம் தாரும். இறைவா, விதவைகளாக இருப்போர், கைவிடப்பட்டவர்கள், யாருமில்லாதோர், இவர்களுக்கெல்லாம் எங்களுடைய பிரசன்னமும் எங்களுடைய செயலும் ஆறுதலாக பேர் உதவியாக இருக்க எங்களுக்கு நல் மனதினையும் ஆசிரையும் தந்தருளும். தொடர்ந்து எம்மோடு கூட இருந்து எங்கள் பிரசன்னம் நல்ல பிரசன்னத்தை உணர்த்தும் பிள்ளைகளாக வாழ வரம் வேண்டி ஒப்பு கொடுக்கின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. மது ஆட்சி வருக. மது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எம்மை நீரே ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுகிறோம். தொடர்ந்து உமது பேரன்பு எப்போதும் எம்மோடு கூட இருந்து எம்மை ஆசீர்வதித்து வழிநடத்திட வேண்டுகின்றோம். உமது பேரிரக்கம் எம்மை எல்லா நிலையிலும் வழிநடத்த, அவற்றின் வழியாக உமக்கேற்ற சாட்சிகளாக நாங்கள் வாழ வரமருள வேண்டும் என்று, எங்களை சார்ந்துள்ளோருக்கும் சாட்சிகளாக வாழ வர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: விண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன். அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு. அது நிறைவேறும் அளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்றேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்கிறேன். இது முதல் ஒரு வீட்டில் உள்ள ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தன் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. வானதூதர்கள் புனிதர்கள் அனைவரும் புடைசூழ மாட்சிமை மிகு அரியணையில் வீற்றிருக்கும் ஆண்டவரே, உமது சேனைகளை அனுப்பி எமக்கு முன்னும் பின்னும் அரணுமாக இருந்து எம்மை எல்லா நிலையிலும் பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமேன். அன்னை மரி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.